காட்டுக்குள்ளே பயமெல்லாம் இருக்கும்.
காட்டு இந்த ஒத்தடி பாதை காட்டு வழி மாதிரி இது. இந்த ஒத்தடி பாதை வழியாக கிட்டத்தட்ட சிங்கிரி பெருமாள்லேருந்து ஒரு ஒரு ரெண்டு கிலோமீட்டர் இருக்கும். ரெண்டு கிலோமீட்டர் வழியாக இந்த சக்தி ஜலகண்டேஸ்வரம்மன் தான் சார் நிற்கு சார். சார் இதுதான் சார் சக்தி ஜலகண்டேஸ்வரம்மன் இதுதான்.
இல்லை இல்லை, அம்மன் கோயில் தான். கோயில் கிடையாது, இது கிடையாது.
பின்னாடி வந்து முன்னாடி வந்து ஒரு பைரவர் ஓடுது பாருங்க. அந்த பைரவர் எங்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு கிலோமீட்டர் தொலைவிலேருந்து வழி சிங்கிரி கோயிலேருந்து ஜலகண்டேஸ்வரர் காட்டில் வந்து நடந்துக்கினே அவரை வந்து பார்க்கறதுக்கோசரம் கிட்டத்தட்ட ஒரு மூணு கிலோமீட்டர் வந்திருக்கிறோம். ஆட்களே இல்லாத ஏரியா, கொஞ்சம் பயம் இருக்குது. ஏன்னா கிட்டத்தட்ட ஒரு மூணு நாலு கிலோமீட்டர் நடந்து இந்த காட்டுக்குள்ளே இந்த சிவன் கோயில்கிட்ட வந்துக்கிறோம். கிட்டத்தட்ட ஒரு மூணு கிலோமீட்டர் நடந்து காட்டு வழியாக இந்த இந்த கோயிலுக்கு வந்துக்கிறோம்.
எங்களுக்கு நீண்ட தொலைவில் இந்த ஜலண்டேஸ்வரர் ஆலயத்துக்கு இந்த வழிகாட்டினது இந்த பிட்புல்
இந்த காலபைரவர் தான் எங்களுக்கு வழி காமிச்சார்.
காலபைரவர் இவர் தான் வழிகாட்டினார். ராஜபாளையம் சொல்லிட்டா காலைல வழுக்காயிட்டு இருக்கு.
இதுதான் அம் சிவனை தரிசிக்கிறதுக்கு முன்னாடி இருக்கிற அம்மன் கோவில். இது வந்து ஜலகண்டேஸ்வர அம்மன் கோவில். இந்த கோயில் எப்பவுமே வந்து சிவ எல்லா கோயில்லையும் வந்து அம்மனை தரிசனம் பண்ணிட்டு தான் வந்து சிவபெருமானை தரிசனம் பண்ண முடியும். அதே போல் இந்த கோ இந்த கோயில்லையும் ஜலகண்டேஸ்வரி அம்மன் ஆலயம் முதல்ல இருக்குது. பின்னாடி வந்து சிவபெருமான் இருக்கிறாரு. சிவபெருமான் இது இந்த இடத்துல வந்து ஒரு சுயம்பு இருக்குது. ரொம்ப மிகவும் பழமையான கோயில். காட்டில் காட்டில் இருக்குது. ஒரு நாலு கிலோமீட்டர் தள்ளி இருக்கிறது. பொதுவாக சிங்கிரி பெருமாளே கோயிலே பார்த்தீங்கன்னா ரொம்ப வந்து கொஞ்சம் உள்ளே தான் இருக்கிறாரு. அந்த கோயிலுக்கு போகிறதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு ஆறு இருக்கும்.
இந்த காட்டில் ரொம்ப மூணு கிலோமீட்டர் தொலைவில் இந்த சிவபெருமானை தரிசிக்கிறதுக்காக இன்றைக்கி வந்துக்கிறோம்.
அதை தாண்டி தான் சிங்கிரி பெருமாள் கோயில். இப்போ வந்து நல்லா அழகாக டேம் மாதிரி கட்டி அதை வந்து ரெடி பண்ணிக்கிறாங்க.
ஏதோ ஒரு தைரியத்தில்.
சிவபெருமான் வந்து
அவனின்றி ஒரு அணுசும் அணையாது, அவன் நினைத்தால் தான் நான் இந்த இடத்திற்கு வர முடியும்னு சொல்லுவாங்க.
நாங்கள் இந்த இந்த இது வரைக்கும் யாரும் இந்த இது வரைக்கும் எல் எத்தனை வீடியோ யூடியூப் வீடியோ பார்த்துருந்தீங்கனாலும் இந்த மாதிரி ஒரு வீடியோ வந்து பார்த்துருக்க முடியாது.
சிவபெருமானே நம்மளை வழி காமிச்சாரோ என்னவோ. அந்த காலபைரவர் வழிகாட்டுதலுடன் இந்த கோயிலுக்கு இங்கு வந்து அடைந்துள்ளோம்.
ஏன்னா இந்த சிங்கிரி பெருமாள் கோயிலை தரிசனம் பண்ணிவிட்டு எல்லோரும் போயிட்டுருப்பாங்க. ஆனால் நாங்கள் மட்டும்தான் முதல் முதல்ல இந்த கோயில் அதை தாண்டி இந்த கோயில் உள்ள போய் உங்களுக்கோசரம் இந்த பதிவை வந்து போட்டு இருக்கிறோம். இந்த சேனல் பார்க்குறவங்க எல்லோரும் எங்களுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். எல்லாருக்கும் இந்த சிவபெருமான் பார்க்கட்டும். ஒரு அரிய காட்சி காட்டில். அதாவது எங்கேயுமே எதுலேயுமே வந்து அவர் நினச்சா தான் நம்ம அவரை பார்க்க முடியும் சிவபெருமானை.
இந்த காட்டில் இந்த சின்னதாக ஒரு சொனம் வந்து சொன தண்ணி ஒரு நீர் ஊற்று மாரி வந்துடுது.
இந்த இந்த இடத்துல வந்து ஒரு அழகிய சுனை தண்ணி போயினுக்குது. இது எந்த வெயில் காலத்துலேயும் வத்தாத இந்த சுனை தண்ணி போயினுக்குது.
ஒரு அழகிய நீர் ஊற்று வந்து அது எல்லாம் அந்த வந்து
இந்த தண்ணி வந்து நல்ல வெயில் காலத்தில் கூட இந்த சுனை தண்ணி வந்து வத்தாத போயின்னு இருக்குது. மிகவும் ஒரு அருமையான ஒரு சிங்கிரி பெருமான் ஒரு ஆயிரத்தி முந்நூறு பழமையான வருஷம் கோயில் பின்னாடி சிவபெருமான் இருக்கிறார். திருவாச திருவாசகம் படிக்கிறவங்க பார்த்தீங்கன்னா திருவாசகத்தில் எல்லாத்துலேயும் முடிகிறதுல வந்து சிவபெருமான் அப்படின்னு வரும். சிவனும் பெருமான் அரியும் அரணும் ஒன்றுன்ற மாதிரி சிவபெருமான் தான் எல்லாத்துலேயும் முடி எப்பவுமே முடிகிறதுல திருவாசகம் ஒன்றா இருக்கும்.
காட்டில் ஏற்றி வச்சுற விளக்கு அழகாக சிவபெருமான்கிட்ட
திருவாசகம் கையில் இருந்தால் சிவனே கையில் இருக்கிற மாதிரின்னுவாங்க.
நாங்கள் இப்போ கோவிலில் சாமி கும்பிட்டு திரும்பிட்டோம்.
நல்ல ஒரு கோயில், பார்க்க வாங்க.
இப்போ திருப்பி எங்களை இட்டும் போகிறதுக்கோசரம்
போயிட்டு வந்துட்டீங்களா? நாங்கள் வழி தெரியாம பயந்துட்டே வந்தோம்.
அந்த கால பைரவர் எங்களுக்கு வழி காமிக்கிறதுக்கோசரம் முன்னாடி ஒடியாருது.
வணக்கம் சார். ஆ கேட்டு போட்டா அதுவா கரெக்டுங்க. நாங்களே பயந்துட்டோம், எங்கள் சித்தப்பா வேணாம் ஃபஸ்ட் டைம் வருது.
இந்த பைரவர் எங்களுக்கு போகும்போதும் வந்து வழி காமிச்சிது. இப்போ திரும்பியும் நாங்கள் இந்த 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 இடத்துலேருந்து வெளியே போகிறதுக்கு எங்களுக்கு வழி காட்டுறதுக்கோசரம் முன்னாடி ஓடி.